அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தத்தை பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடன் வரவேற்கின்றோம். Anandha oli Foundation சேனல் மூலியமாக நிறைய ஆன்மீக விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, காமாக்கியா கோயிலை பற்றி சில விஷயங்களை பார்க்க போறோம். ஏற்கனவே நான் காமாக்கியா பற்றி நிறைய பேசியிருக்கேன். காமாக்கியா நடக்கக்கூடிய அன்பு அம்புபச்சி மேளா திருவிழா பற்றி நிறைய பேசியிருக்கேன். அந்த ஆடியோக்கள் கேட்காத வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்க. காமாக்கியா அப்படின்னா அசாம் மாநிலத்தில் காம்ரூப் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் அம்பாளினுடைய ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த பீடம் இந்த காமாக்கியா ருத்ர பீடம். அனைத்து சாதுக்களும் அனைத்து மந்திரவாதிகளும் அனைத்து தாந்திரிகர்களும் வந்து சக்திகளை பெற்று செல்லும் ஒரு அற்புதமான யோனி பீடம். அம்பாளுடைய யோனி பகுதி விழுந்த இடம்தாங்க இந்த காமாக்கியா கோயில். இந்த கோயிலை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கோயில், அவ்வளோ சக்திகள் நிறைந்த ஒரு கோயில், அவ்வளோ ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு கோயில். இந்த கோயிலுடைய கருவறை பார்த்தீங்கன்னா ஒரு குகை போன்ற ஒரு அமைப்போடு இருக்கும். அங்க வந்து எந்த அலங்காரமும் இருக்காது, புராதானம் மாறாமல் அற்புதமா இருக்கும். அந்த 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 குகைக்குள்ள இறங்கி அங்க கோயில் வழிபடணும், சாமி தரிசனம் பண்ணணும். அங்க பார்த்தீங்கன்னா உரு வழிபாடு கிடையாது. உரு வழிபாடுனா சாமி சிலைகளோ அப்படிலாம் அது கிடையாது. பாறை போன்ற ஒரு பொருள் இருக்கும், பாறை தான் அது. யோனி ரூபத்துல, யோனி வடிவத்துல அந்த பாறை போன்ற அந்த அமைப்பை வணங்கிட்டு வரணும். அதிலிருந்து வரக்கூடிய நீர் தான் இங்க தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில தெளிச்சாலே போதுமானது. எப்பேற்பட்ட தரித்திரமும் நீங்கிரும். ரொம்ப கடன் பிரச்சனையால் இருக்கீங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, என்ன செஞ்சாலும் தீர்வு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வாங்க. அற்புதமான கோயில், ஒரு அருமையான ஒரு கோயில். எப்பேற்பட்ட துர்சக்திகள், செய்வினை கோளாறுகள், ஏவல், பில்லி, சூனியம், கெட்ட சக்திகள் இருந்தால் கூட இந்த கோயிலுக்கு வந்து தீட்சை வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த கெட்ட சக்திகள் விலகி ஓடும். இந்த அற்புதமான கோயில், இந்த கா காமாக்கியா கோயில்ல அம்பாளை வந்து மகாகாளி, மகாமாயே, காமரூபா, நீலபர்வதி, யோனி மண்டல வாசினி, காமேஸ்வரி, நீல பர்வத வாசினி அப்படின்னு நிறைய பேர் சொல்லி அழைக்கிறாங்க இந்த காமாக்கியா தேவியை. இந்த காமாக்கியா தேவியை வணங்கித்தான் பல ப மன்னர்கள் த போருக்கு போறாங்கன்னு புராணங்கள் கூட சொல்றாங்க, புராணங்கள் சொல்லுது. அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து அம்புபச்சி திருவிழா வந்து ஜூன் மாசம் நடக்குதுங்க. ஏற்கனவே அதை பத்தி நான் பேசியிருக்கேன், பாருங்க. அந்த அம்புபச்சி திருவிழாக்கு வர விருப்பப்படுறவங்களை கூட்டிட்டு போக போறோம். விமானத்தின் மூலமாக இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அங்க வைத்து யோனிமுத்ரா தீட்சை, சம்சிதா தீட்சை, மங்கள தீட்சைன்னு மூன்று விதமான தீட்சை வழங்க இருக்கின்றோம்.
இந்த கோயிலுக்கு ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னு சொன்னா எப்பேற்பட்ட கிரக தோஷமா இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். அம்பாளுடைய சக்தியால, அனுபவத்தை சொல்றேன், அம்பாளின் சக்தியால எப்பேற்பட்ட கிரக தோஷம் விலகி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு திருக்கோயில் தாங்க இந்த காமாக்கியா ருத்ரபூமி. இந்த காமாக்கியா ருத்ரபூமியில வந்து ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்கு, ஏன் இந்த அளவுக்கு சக்தி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கோயிலுடைய அமைப்பு அந்த மாதிரி. இந்த கோயிலுடைய அமைப்பு எந்த விதமான ஆடம்பரமும் அலங்காரமும் இல்லாம அந்த காலத்துல எப்படி இருந்ததோ அதை போலவே அந்த கோயிலோட அமைப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த கோயிலுக்கு இன்னும் சக்தி அதிகரிக்க காரணம் என்னன்னா, வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த திருவிழா இருக்கு இல்லைங்களா, அம்புபச்சி திருவிழால லட்சக்கணக்கான மந்திரவாதிகளும் லட்சக்கணக்கான தாந்திரிகளும் வந்து இங்க வந்து மந்திர ஜபம் பண்ணுவாங்க. நீங்க சாதாரண நாட்கள் அந்த கோயிலுக்கு போனாலே குறைஞ்சபட்சம் ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் சுத்தி உட்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு இடத்துல அதிகமா மந்திர உச்சாரணங்கள் நடந்துகிட்டே இருக்கும் அந்த இடத்துல பவரேஷன் அதிகமா இருக்குங்க. நெகட்டிவ் வைப்ரேஷன் அங்க இல்லாம பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சாதாரண எந்த நாள்ல போனாலும் சரிங்க, அப்படியே அவங்க பாட்டுக்கு பார்த்தா ஒரு அழுக்கு துணியோட அப்படியே இருப்பாங்க. ஆனா உட்காந்து மந்திரம் அவங்க பாட்டு சொல்லிட்டே இருப்பாங்க, யாரை பத்தியும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு நூறு நூற்றம்பது பேர் சுத்தி அங்கங்க அங்க உட்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மந்திரம் தொடர்ந்து உச்சரிச்சுட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடம். அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்து அவ்வளவு பவர். நல்லா சோதனை பண்ணி பாருங்க. நம்ம பூஜை அறையில உட்காந்து நாம வந்து ஒரு பத்து நாளோ இருபது நாளோ இருபத்தோரு நாள் மந்திரம் சொன்னாவே அந்த பூஜை அறைக்குள்ள எவ்வளவு பெரிய வைப்ரேஷன் இருக்கு. பல வருஷமா தினம் தினம் பல லட்சக்கணக்கான பேர் உட்கார்ந்து மந்திரம் சொல்லக்கூடிய இந்த கோயில்ல அப்ப வைப்ரேஷன் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும் பாருங்க. இந்த அம்புபச்சி திருவிழாவுக்கு அத்தனை சாமியார்கள் வருவாங்க. அதனால யாருக்கு வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனை இருக்கு, தரித்திரம் இருக்கு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, எத்தனை விஷயம் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் சரி வரல, எத்தனை கோயில் போனாலும் சரி வரலங்கிறவங்க இந்த காமாக்கியா கோயிலுக்கு இந்த அம்புபச்சி மேளாக்கு ஒரு குருவின் மூலமாக சென்று தீட்சை பெற்றுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு வரும். Anandha oli Foundation சார்பாக நாங்கள் மாணவர்களையும் வர விருப்பப்படுறவங்களை அழைச்சிட்டு போகிறோம். வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்க, அதை பற்றின விளக்கம் தரேன். ஆனால் இது வந்து விமானத்தின் மூலமாக தான் போகிறோம். ஏன்னா ட்ரெயினில் போனால் ஏழு எட்டு நாள் ஆகி போயிடும். போகிறதுக்கு மூணு நாள், வரத்துக்கு மூணு நாள், அங்கே மூணு நாள், ஒம்பது நாள் பொழப்பு கெட்டு போகும். ஆனால் ட்ரெயின் இப்போ ஃப்ளைட் மூலம்னா ஒரு மூணு மணி நேரத்தில் டக்குன்னு போயிடலாம். அங்கே ஒரு ரெண்டு நாள், எல்லா ரெண்டு அல்லது மூணு நாள் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப அடுத்த மூணு மணி நேரத்தில் வந்து சொல்கிறோம். மொத்தம் ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள், அவ்வளோதான். வர விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அல்லது நீங்க போறதா கூட யாராச்சும் ஒரு குரு மூலமாக நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஜோதிடர்கள், அருள்வாக்கு சொல்றவங்க, குறி சொல்றவங்க, இந்த மாதிரி ஆன்மீகத்துறையில் இருக்கவங்க தவறாம இந்த அம்புபச்சி மேலாவை தவற விடாம போய் அம்பாளுடைய சக்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும்.